இல்லை, பைசன் அப்படிங்கிறது ஒரு ஒரு கத்தி மேலே நடக்கிற ஒரு கதை. அது ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு மாரி செல்வராஜ். அதாவது சாதிய பிரச்சனைகளுக்கு வேற யாரும் காரணம் கிடையாது. தனிநபர்கள் அவர்கள் சார்ந்து செய்யக்கூடிய ஒரு சில பிரச்சனை வந்து ரெண்டு நபர்களுக்குள்ள பிரச்சனை சமூக பிரச்சனையாக மாறுது. இதனால் ரெண்டு சமூகமுமே பாதிக்கப்படுது. இது யாரும் வந்து பாதிக்கப்படுறது, ரெண்டு சமூகமே பாதிக்கப்படுது. ஆனால் வந்து இந்த சாதிய பிரச்சனை, சாதிய அடக்குமுறைங்கிறது ஒரு இளைஞனுடைய கனவை எப்படிலாம் பாதிக்குது. ஒரு சாமானிய இளைஞன் வந்து வாழ்க்கையின் ஒரு உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கு பொருளாதாரம், சாதி ரெண்டும் அவனுக்கு எப்படி தடையா இருக்கு, அதை உடைச்சி எப்படி வெளியே வர்றான். இந்த சாதிய மோதல்களால் ரெண்டு தரப்புக்குமே பாதிப்பு, ரெண்டு தரப்புக்குமே இழப்பு இருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பண்றாரு. இந்த இடத்துல பாக்குறப்ப பாரதி கண்ணம்மா படம் வந்துருச்சு. பாரதி கண்ணம்மா படம் வந்தப்ப கலைஞர் வந்து இப்போ சிஎம் தமிழ்நாட்டில். எப்பயுமே வந்து கலைஞர் படம் பார்த்துட்டு ஒரு லெட்டர் எழுதுவார். அந்த லெட்டரை வந்து பிரிண்ட் பண்ணி அன்னைக்கு வரக்கூடிய காலை பேப்பர்ல போடுவாங்க. அப்புறம் போஸ்டராகவும் போடுவாங்க விளம்பரமா. அப்போ இந்த பாரதி கண்ணம்மா படத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் படத்தை பற்றி எல்லாம் பொறுமையாக பார்த்து எழுதிட்டு கீழே ஒரு வரி எழுதியிருப்பார், சாதி வெறிக்கு ஒரு சம்மட்டி அடி அப்படின்னு போட்டிருப்பார். அந்த வார்த்தை எனக்கு ஒன்றும் அப்படியே இருக்கு. அந்த மாதிரி தான் இது சாதி மத ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு சொல்யூஷனை சொல்லியிருக்கார் இந்த படத்தில். அதை ரொம்ப தெளிவாக யாரையும் சாடிராம யார் பக்கமும் போயிடாம இந்த கதையை முதல்ல டச் பண்ணதுக்கே ஒரு பெரிய ஒரு ரொம்ப நாளாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அப்படியே ஒரு ஒன்றும் அனலாகவே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை, இரு சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மிக அழகாக நேர்த்தியாக கையாண்டிருக்காரு. அது திரை வடிவில் கையாண்டிருக்கிறார்.